எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்க வில்லேஜ் அம்மணி பேசுறேனுங்க. ஏனுங்க இது வந்து பாத்தீங்கன்னா பார்ட் டூங்க. அதாவது பார்ட் ஒன் பார்த்துருப்பீங்க, சிரிச்சிருப்பீங்க. பார்ட் டூங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மெயினான ஒரு விஷயம் என்னன்னா, இதுல கான்செப்டே வந்து பாத்தீங்கன்னா, அதாவது லோன் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருக்கிறோம், லோன் வாங்கினதுக்கு அப்புறம் எப்படி இருக்கிறாங்க மாதிரி ஒரு சின்னதா நகைச்சுவையா எடுத்துருக்கிறோமுங்க. இது ஆறு மனசையும் புண்படுத்துறதுலாம் இல்லைங்க, சரிங்களா? சும்மா அப்படி போற போக்குல அப்படியே சிரிப்பு தள்ளி விட்டு போய்க்கிறோமுங்க. முடிஞ்சா சிரிச்சு போடுங்க. என்றது சும்மா நொய்யி நொய்யின்னு போன் வேற அடிச்சுட்டே கிடக்குது, ஆறுனே தெரியல. ஒரு வேலை நிம்மதியா செய்ய முடியுதா? சரி, ஆறா இருக்கு. சரி, நம்ம புதுசா இருக்குது. ஹலோ ஹலோ ஹலோ, நமக்கு வேற டவர் பிரச்சனை வேற. ஹலோ ஹலோ,
ஏம்மா ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு இருக்கேன், கேட்கலையாம்மா? ஹலோ
ஆ கேக்குது கேக்குது. ஆறுங்க.
ஆறுங்கவா.
ஆ
ஏம்மா லோன் ஆஃபீஸர் பேசுகிறேன்.
நீங்க ஆருக்கு வேணா ஆபீசரா இருங்க, முத நீங்க ஆறுங்க.
ஏம்மா அங்கேருந்து வந்து, ஏம்மா உன்ற பேர் என்னம்மா? முப்பத்தா தானம்மா?
ஓ, ஆறு கேட்டாலும் அப்படித்தான் சொல்லுவாங்க. என் ஐயனாத்தான் எனக்கு அந்த பேர் தான் வச்சுக்கிறாங்க. நீங்க யாருங்க?
ஏம்மா லோன் வாங்கினீங்களாம்மா வந்து கேம்ப்பு போட்டிருந்தப்ப?
ஆமாங்க ஆமாங்க, ஞாபகம் வந்துருச்சு.
வருமா வரும், உன்னை மறக்க முடியுமா?
ஆ
மறக்கக்கூடிய ஆளா நீயே?
அதான் என்ன யாருமே சீக்கிரம் மறக்க மாட்டாங்க. சின்ன குழந்தையில இருந்து பெரிய குழந்தை வரைக்கும் என்ன நல்லா ஞாபகம் வச்சுக்குவாங்க.
ஏம்மா நீ பேச ஆரம்பிச்சின்னா நிறுத்த மாட்டே, எனக்கு நல்லா தெரியும்.
ஆ சொல்லுங்க.
இங்கே பாரும்மா, இன்னைக்கு தேதி எத்தனை?
ஆ
முப்பத்தி ஒன்று.
ஓ, நேத்து முப்பதுனா நாளைக்கு ஒண்ணுன்னா இப்ப இன்னைக்கு தேதி முப்பத்தொன்னு தானே இருக்கு. இதான் போன் பண்ணி யாராவது சொல்லுவாங்களா? ஐயோ.
சிரிச்சு முடிச்சிட்டியாம்மா?
ஆ முடிச்சிட்டேங்க சார். சொல்லுங்க சொல்லுங்க சார்.
சோக்கடிக்கிற நேரம் இல்லை, ரிமைண்ட் பண்ண வேண்டியது, அதாவது ஞாபகப்படுத்த வேண்டியது என்னோட வேலைம்மா.
சரிங்க சார். ஆ சார், நான் நிறைய வல்லாரக்கீரை சாப்பிட்றேங்க சார், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு.
ஏம்மா நீ பேசுறியோ இல்லையோ, ஒன்ற பரவாயில்லையாம்மா, ஏதோ சவுண்டெல்லாம் கேட்குது.
ஐயோ, அது எங்க வீட்டு பயர் வருங்க, அவங்க அப்படித்தான் இருப்பாங்க.
ஆ
என்ற மேல பாசம் அதிகம். நான் யாருக்கிட்ட பேசினாலும் அவங்களுக்கு பிடிக்காது, ஒரே பொறாம.
சிரிப்பு வேறையோ, ஐயோ கடவுளே. ஏம்மா கரெக்டாக லோனை மட்டும் கட்டிடுமா, சரியா?
ஆ அட சரிங்க சார், கட்டி போறேனுங்க. சும்மா கட்டு கட்டுனா ஏற்கனவே ஒருத்தர் கட்டணும் கட்டி தான் பதினஞ்சு வருஷமா குடும்பம் நடத்திட்டு இருக்கிறேன். நீங்க வேற சும்மா சும்மா.
ஏம்மா
சரி, எனக்கு வேற ஒரு கால் வேறு வைக்கிறீங்களா கொஞ்சம்?
ஏம்மா வீட்டில் யாராவது இருக்கீங்களா? லோனை கொடுத்து போட்டு நாம தான் லோ லோன் அலைய வேண்டியதாக இருக்கு. ஏம்மா ஃபோன் அடித்தாலும் இந்த அம்மா வேற இப்போ எடுக்க மாட்டேங்குது. ஏம்மா
யாரு சும்மா போன மாதிரி அடிச்சுட்டே கிடக்குறது. யாரும் கதவையும் தட்டிட்டு இருக்கிறாங்க. யார் யாருங்க நீங்க? சார் தள்ளி நில்லுங்க. வீட்டுக்குள்ள விட்டா ஏறி வந்துருவீங்களா இருக்குது. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
என்ன என்ன என்னம்மா வீட்டுக்குள்ளே விட்டா?
இல்லைங்க, உள்ள வந்துருவீங்களா? சார் தள்ளி நில்லுங்க.
என்னம்மா கதவு தட்டுறதுக்கு நான் அப்புறம் என்ன ஏறிட்டு தானம்மா வந்து கதவை தட்ட முடியும்?
சரி, என்ன விஷயங்க? ஆறுங்க நீங்க?
ஏம்மா என்ன யாருன்னு தெரியல, நல்லா பாருமா.
பாத்துங்க, உருவ நிக்கிறது தான் நான் ஆறுன்னு தெரியுறீங்க.
தெரியாது தெரியாதும்மா. ஏம்மா உங்ககிட்ட நான் என்னம்மா சொல்லி லோனு கொடுத்தேன்?
ஓ அட நீங்களா, வாங்க வாங்க உட்காரு, காப்பி தண்ணி போட்டுங்களா?
நீ காப்பியும் கொடுக்க வேண்டாம், தண்ணியும் கொடுக்க வேண்டாம்மா.
சரிங்க. பூஸ்ட் ஹார்லிக்ஸ்ல நம்ம வீட்டுல இல்லைங்க.
சரி சரிங்க. பேசுகிறப்ப நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசி போட்டு, ஏம்மா நான் என்னம்மா உங்ககிட்ட சொல்லி லோனு கொடுத்தேன்?
என்ன?
மாதம் ஒன்றாம் தேதியானா இதில் நக்கலி எகத்தால பேச்சு வேற.
ஓ இப்ப மாசம் ஒன்னாம் தேதி ஆனா கட்டணும். நான் எத்தனை தேதி கட்டுறேன்னு சொன்னேன்? பஸ் அதை சொல்லுங்க பாக்கலாம். நான் எத்தனை தேதி கட்டுறேன்னு?
நீ என்னம்மா சொன்ன? முப்பத்தொன்னாம் தேதியானா பண்ணிடு, பணத்தை கட்டிடுவேன்னு.
முப்பத்தொன்னாம் தேதி ஆனா கட்டுறேன்னு சொன்னா இல்லையா? இன்னைக்கு தேதி என்னங்க? இன்னைக்கு என்ன தேதி சொல்லுங்க சார் நீங்க.
அம்மா இன்னைக்கு தேதி ரெண்டாயி போச்சு, நீ ஒன்னாம் தேதியே பணம் கட்டியிருக்கணும்ல.
தின்றாது அட சாமியே, பழனிமலை முருகா, அந்த நாயத்தை யாராவது கேட்கறக்கு இல்லையா? ரெண்டாம் தேதி ஆனா கட்டுறேன் நான், அதாவது முப்பத்தி ஒன்னாம் தேதி ஆனா கட்டுறேன்னு சொன்னா இப்ப ரெண்டாம் தேதி எதுக்கு வந்தீங்க நீங்க? முப்பத்தொன்னாம் தேதியில வந்திருக்கோனே.
ஏம்மா மாசம் கரெக்டா ஒன்னாம் தேதி நான் சொன்னதுமா, நீ சொல்றது மாசம் லாஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதிமா.
ஆ என்னங்க சார் உங்களுக்கு பிரச்சனை?
ஏம்மா போன் அடிச்சா போன் எடுக்க மாட்டீங்க, என்னம்மா நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
சார் நான் ரொம்ப பிஸிங்க சார். நான் என்ன சும்மா உங்களை மாதிரி வெட்டியா உங்களை மாதிரி ஃபேன் கடி உட்காந்துருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களாக்கு?
அன்னைக்கு வந்து அத்தனை ஏகத்தால பேச்சு பேசுனீங்களம்மா. ஏசி இல்லையா, சோறு போடலையா, ஃபேன் ஓடாதா, ஒட்டடை பிடிச்சிருக்கா?
சார் நிறுத்துங்க சார். இப்ப என்ன வேணும் உங்களுக்கு அதை பத்தி சொல்லுங்க.
ஏமா பணம் வாங்குறப்ப மட்டும் எப்படிமா பேசி பணம் வாங்கின?
நான் தான் சார் கடன் வாங்கினேன், நான் தான் சார் கடன் வாங்கினேன்.
ஏமா நான் தாம்மா உனக்கு பணம் கொடுத்தேன், நான் தாம்மா உனக்கு கொடுத்தேன் என்ற.
நமக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்றானாட்டுருக்குதே, இவனே நமக்கு மேல பர்ஃபார்மன்ஸ் பண்றான் சார். இப்ப என்னங்க சார் பண்ண முடியும்?
ஏமா என்ற நிலைமையை பார்த்து உனக்கு பாவமா இல்லையாம்மா?
பாவமா தாங்க சார் இருக்குது. ஏன் சார் சட்டை கிழிஞ்சிக்க மாட்டிருக்குது, தைச்சு போட்டு வந்திருக்கலாம்ல சார்.
ஏமா நான் இன்னும் கொஞ்ச நாள்ல பைத்தியக்கார மாதிரி ரோட்ல சுத்ததாமா போறேன்.
சார் தயவு செஞ்சு இங்க வருங்க, பொழைச்ச ரூட்ல அழுக கூடாது, அது என்ற ரூட்ல வந்து அழுகாதீங்க
ஏமா நீ அன்னைக்கு அழுதுகிட்டு தானம்மா வந்து லோனு வாங்கின, ஏமா இப்படி பண்ற?
சார். இப்ப என்னங்க சார் உங்க கடனை நான் கட்டிடுவேங்க சார்.
எப்பம்மா கட்டுவ?
பணம் வரும்போது கட்டுவேங்க சார், கட்டும் போது வருங்க சார்.
எப்பம்மா பணம் வரும்? இங்க பாருமா, அவ்வளவுதான் சொல்லி போட்டேன். நானும் பொம்பளையாச்சே பொறுமையா பேசிட்டு இருந்தா என்ன?
எதே பொம்பளையாச்சும் பாக்குறியா? யார் நீ? யாருங்க? இங்க பாரு, இப்ப நான் ஒரு சவுண்ட் விட்டுன்னு வச்சுக்கோ, எல்லாரும் இங்க வந்துருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோ. ஆள் இல்லாத வீட்டுல வந்து நீ வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கிறியா நீ?
ஏமா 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 இருமா, நான் என்னம்மா கேட்டுட்டேன்? வாங்கின பணத்தை தானம்மா திரும்பி கேட்டேன். அதுக்கு ஏம்மா நீ ஊர்ல போய் வாக்கிய தகராறுக்கு வயிறு வரப்பு தகராறுக்கு போற மாதிரி இப்படி வரைஞ்சு கட்டிட்டு வரியே அம்மா.
இவனை பயன்படுத்துறதுக்குள்ள எனக்கு நெஞ்சு வலி வந்துட மாட்டேங்குது. இங்க பாருங்க, தயவு செஞ்சு பொம்பளையாட்டம் அழுகாதீங்க. பணம் கண்டிப்பா கொடுத்துருவேன் சரிங்களா? முதல் ஊர் போய் சேருங்க. சும்மா வந்துடுறது வரிஞ்சு கட்டிட்டு என்னமோ சொல்ற கதையா. இங்க வந்து அப்படியே அமைதியா இருந்தா போதுமே, ஒரேடியா என்ன சவுண்ட் விடுறீங்க நீங்க?
பணத்தை அந்த அம்மா வாங்கினுச்சா இல்ல நான் அந்த அம்மா கிட்ட இருந்து வாங்கினா? என்னடா இது?
சும்மா என்னமோ கடமா ஆறு கடன் வாங்கல உங்களுக்கு தெரியுமா?
ஏமா
உங்களுக்கு குபேரன கடன் வாங்கி இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு?
ஏமா ஏமா நீ ஏதாவது பேசணும்னு பேசாதம்மா.
நீங்க குபேரன் கடன் வாங்கி இருக்கிறது தெரியுமா தெரியாதா?
ஏம்மா எனக்கு அதெல்லாம் தெரியாதும்மா, நீ கடன் வாங்கினது மட்டும்தாம்மா எனக்கு தெரியும்.
அதானே நான் கடன் வாங்கினது தானே தெரியும். நான் கடன் வாங்கினதை ஊருக்கே தெரிய வச்சுக்கிறீங்களே.
ஏமா ஏமா உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம்மா, தயவு செஞ்சு.
வேண்டாமா? சரி அப்ப கிளம்புங்க. இனிமேல் பணம் கேட்டு வரக்கூடாது.
ஏமா ஏமா
இனிமேல் நீங்க பணம் கேட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
மூச்சு வேற வாங்குதியா? சரி கிளம்புங்க, நான் போயிட்டு வரேன். ஆ, இனிமேல் பணம் கேட்காதீங்க, அதை வேண்டான்ட்டீங்களா?
ஏமா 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 பணத்தை கொடுத்துட்டு போம்மா, பணத்தை கொடுத்துட்டு போம்மா, பணத்தை கொடுத்துட்டு போம்மா.
யோ, இதுக்கு மேல பேசாதியா நீ, தயவு செஞ்சு. அது வேண்டான்ட்டீங்களா? ஓ, அவ்வளவுதான் அவ்வளவுதான். நீ மொத நீ மொத கிளம்பு.
ஏமா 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 கதை முடியும் நேரம் இது.